நான் இந்த காலை வேளையில சொல்லும் போது சொன்னேன், கர்த்தர் தம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை உங்கள் மேல பிரகாசிக்க பண்ணுவார், இருளெல்லாம் நீங்கும் என்று சொல்வது மாத்திரமல்ல, ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் மார்ச் மாதம் அல்லது இந்த மாதத்தில் இருக்கிற சில காரியங்களை ஆண்டவர் நகர்ந்து போக பண்ணுவார், தகர்ந்து போக பண்ணுவார் என்று தீர்க்க தரிசனமாக கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்கிறார். உங்கள் மேல, உங்கள் அருகில், உங்களுக்கு எதிராக இருக்கிற இது மாறவே மாறாது, இவனை திருத்தவே முடியாது, இது நகரவே நகராது அப்படின்னு சொல்ற சில விஷயங்களை கர்த்தர் நகர்ந்து போக, தகர்ந்து போக பண்ணுவார். கைத்தட்டி நல்லா, கைத்தட்டி நல்லா. இது உங்களுக்கான வார்த்தை. ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கான வார்த்தை. வியாதி நகர்ந்து போகும், பிரச்சனைகள் தகர்ந்து போகும், சாத்தானின் தந்திரங்கள் உடைந்து போகும், மனுஷிக ஆவிகள் வெட்கப்பட்டு போகும், பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகும். ஆமென், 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 ஆமென்.